அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 76வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சொப்பனம் அதனில் கனவு இது என்றிடும்போர் சொப்பன சாக்கிரம் நடுவே நிற்பன போலும் அருண் மருண் நடுவே நின்றிடும் பிரணவ வடிவம் சிற்பர சீவன் முக்தன் அவ்வடிவாய் செகம் இது சிவம் அது தோன்ற நிற்பன. தனக்கு நிழலின்றி நிழல் போல் நிலத்தடியின்றியே நிகழும். ஆக இந்த பாடல் ஜீவன் முக்தனுடைய இயல்பு அல்லது அணைந்தோர் மாண்பு என்று சொல்லுவார்கள். ஆக அந்த தன்மையினான விளக்கத்தில் அடுத்ததாக வந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு பாடல் ஜீவன் முக்தன் ஒரு ஏரிக்கரையின் மீது செல்லும் பொழுது ஒரு புறம் நீரை உணர்வான், இன்னொரு புறம் கரைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நிலத்தினையும் மரத்தினையும் உணர்வான். அந்த மாதிரியாக இந்த உலகத்தையும் அந்த அருளையும் மருளையும் அருளையும் இடையே இருந்து கொண்டு இரண்டையுமே புசித்து கொண்டிருப்பான் என்ற உவமை கூறி விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் ஒருவன் கனவு கண்டிருக்கின்ற பொழுது நாம் கனவிலே இருக்கின்றோம் என்று பல பேருக்கு அந்த கனவு காணும்போது தெரியாது. யாரோ ஒரு சிலருக்கு நாம் இப்போது காண்பது கனவுதான் என்று கண்டுபிடித்து விட்ட அந்த நிலையில் இது கனவு, ஆனால் சாக்கரம் கனவுதான் என்ற விழிப்பு நிலை, உள்ளுக்குள்ளே விழிப்பு நிலை வந்துவிட்டது. இப்போது இருப்பது பொய் என்று, அதாவது கனவு இது உண்மை அல்ல என்ற விழிப்பு நிலை வந்திருக்கு. அந்த விழிப்பு நிலைக்கும் அந்த வெளியிலே அந்த கனவுலே பார்க்கின்ற அந்த உலகத்திற்கும் இடையிலே அவன் இருப்பான். விழிப்பு நிலைக்கும் கனவு உலகத்துக்கும் நடுவிலே அவன் இருப்பான். ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடியவனுடைய நிலை சாக்கரம் சொப்பனம் இரண்டுக்கும் நடுவிலே இருந்து கொண்டு சாக்கரத்தையும் சொப்பனத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே இருப்பவன் போல இங்கே இந்த ஜீவன் முக்தன் அருளுக்கும் மருளுக்கும் நடுவில் இருந்து கொண்டு இரண்டையும் அனுபவிக்கின்றான் என்றும், அவன் இன்னும் ஒரு மிகச்சரியான அந்த வார்த்தையை அவர் சொன்ன வார்த்தையை சொன்னால், ஜெகம் இது சிவம் அது என்கின்ற இந்த இரண்டுக்கும் நடுவிலே அவன் இருந்து இந்த இரண்டையும் அனுபவித்து கொண்டிருப்பான் என்ற கூற வருகின்றார்.
சரி, பாடலுக்குள் செல்வோம். சொப்பனம் அதனில் கனவு இது என்றிடும் ஓர் சொப்பன சாக்கரம் நடுவே. ஆக சொப்பனம் தனில் என்றால் கனவு காணுகின்ற அந்த நிலையில், விழித்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையை பற்றி இங்கே பேசவில்லை. கனவு காணுகின்ற அந்த நிலையில் கனவு இது என்றிடும் ஓர் சொப்பன சாக்கரம் நடுவே. ஆக கனவுக்குள்ளேயே கனவு இதுதான் என்று கண்டுபிடித்தவன் அவனுடைய நிலை எப்பேற்பட்டது என்று சொன்னால் சொப்பன சாக்கரம் நடுவிலே இருக்கின்றான் என்கின்ற அந்த நிலையிலே அவன் இருக்கின்றான். அடுத்த வரி நிற்பன போலும். ஆக சொப்பன சாக்கரம் நடுவிலே இருக்கின்ற அந்த நிலையில் நிற்பன போலும் அருண் மருண் நடுவே நின்றிடும் பிரணவ வடிவம். ஆக கனவுக்குள்ளே தான் கனவிலே இருக்கின்றோம் என்ற விழிப்பு நிலையை அடைந்தவன் அந்த கனவையும் தான் விழித்து விழிப்பு இது உண்மையல்ல என்று அந்த நினைவுக்கும் நடுவிலே இருந்து கொண்டு அந்த கனவை அனுபவித்து கொண்டு விழிப்பையும் அணைத்து கொண்டிருக்கிறான். அது மாதிரி தான் இந்த பிரணவ வடிவத்தினுடைய இயல்பு அருள்தன்மைக்கும் அருள்தன்மைக்கும் நடுவிலே நின்று கொண்டு இரண்டையுமே அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த தன்மையை பெற்றது பிரணவ வடிவம் என்று ஜீவன் முக்தர்கள் அடைந்திருக்கின்ற அந்த தேகத்தினுடைய இயல்பை இந்த ஓமையை எடுத்து கூறி தெரிவிக்க முயற்சிக்கின்றார். சரி, மூன்றாவது வரிக்கு போவோம். சிற்பர சீவன் முக்தன் அவ்வடிவாய் செகமிது சிவம் அது தோன்ற நிற்பன. ஆக சிற்பர ஜீவன் முக்தன் அவ்வடிவாய், இங்கே அவ்வடிவு என்பது மேலே சொல்லப்பட்ட பிரணவ வடிவாய். ஆக ஜீவன் முக்தன் பிரணவ வடிவத்திலே இருந்து கொண்டு ஜெகம் இது சிவம் அது தோன்ற நிற்பனாக அந்த பிரணவ வடிவத்திலே நிற்கின்ற பொழுது அவனுக்கு செகம் இது சிவம் அது என்கின்ற இரண்டையும் ஒரு நேரத்திலே தோற்ற நிற்பன அப்படி என்றால் கண்ணுக்கு எதிரிலே அவனுக்கு தோன்றும். அப்படி என்றால் அவன் இரண்டையும் அனுபவிப்பான் அல்லது இரண்டையும் அறிந்து கொள்வான். நம்மால் இரண்டையும் அறிந்து கொள்ள முடியவில்லை. நமக்கு வெறும் இந்த மருணாகிய இந்த ஜெகம் மட்டும்தான் நமக்கு தெரிகின்றது. பிரணவ தேகத்தோடு இருக்கக்கூடிய ஜீவன் முக்தனுக்கு சிவமும் ஜெகமும் ஜெகமாகிய இந்த மாயையாகிய இந்த உலகமும் ரெண்டையும் ஒரு சேர அனுபவித்து கொண்டிருப்பான் என்றும் நான்காவது வரி நிற்பன என்று தனக்கு நிழலின்றி நிழல் போல் நிலத்தடி இன்றியே நிகழும். இங்கே தனக்கு நிழலின்றி நிழல் போல் என்பது அவனுடைய அந்த தன்மை. குறிப்பாக தேகத்துக்கும் இதை சொல்லுவார்கள், உள்ளுக்குள்ளே அனுபவத்துக்கும் அதை சொல்லுவார். அதாவது தான் எங்கு இருக்கிறோம் என்கின்ற அந்த திடத்தன்மை இல்லாமல் இருப்பதையும் சொல்லுவார்கள். சரி, இங்கே உருவ நிலையிலேயே இதற்கு பொருள் கொள்ள முயற்சித்தால் தனக்கு நிழலின்றி நிழல் போல் என்பது நிழல், தன்னுடைய நிழல் பூமியிலே படாது என்று சொல்லுவார்கள். ஜீவன் முக்தருடைய நிழலானது பூமியிலே சாயல் படாது என்றும், நிழல் இன்றி, தனக்கு நிழலின்றி என்றால் தனக்கு நிழல் கிடையாது, பூமியிலே நிழல் விழாது. நிழல் போல் என்றால் அவர்களுடைய உருவம் நிழல் போல இருக்கும், நிழல் போல ஒரு அடர்த்தி இல்லாமல் இருக்கும், அவருடைய நிழல் பூமியிலே விழாது என்றும், நிலத்தடியின்றிய நிகழும், அவர்கள் நடந்து செல்லும்போது அவர்கள் கால் தடம் பூமியிலே படாது, அதுதான் நிலத்தடி இன்றியே நிகழும் என்று சொல்லுவார். இந்த அறிகுறிகள், இந்த தன்மையை வள்ளல் பெருமான் அவர்கள் தன்னுடைய தன் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் என்று ஒரு புத்தகம் பல காலமாக வந்து கொண்டு வருது. இப்பொழுதுதான் ஒரு 10 வருடங்களாக வரவில்லை. அதிலே ஒருவர் அதாவது தர்மசாலையிலே வள்ளல் பெருமான் ஜீவகாருண்யம் செய்து கொண்டு இருந்து பின்னே மேட்டுக்குப்பம் சென்றார். சரி, மேட்டுக்குப்பம் சென்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். தர்மசாலையிலே அந்த தர்மசாலையை தொடங்கி ஜீவகாருண்ய பணியிலே ஈடுபட்டிருக்கின்ற பொழுது சில பேர் சில சந்தேகங்களை எல்லாம் கேட்கும்போது அதற்கு அவரும் பதிலளித்து வந்திருக்கின்றார். அப்போது பல பேருக்கு திருநீர் குடித்து நோய் தீர்த்து வைத்தது, பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே அவ்வாறு அவர் ஜீவகாருண்ய செய்து கொண்டு இருக்கின்ற போது இருந்து அங்கே தங்கியிருக்கும்போது ஒருவர் வந்து கேட்டிருக்கிறார், சுத்த ஞானியினுடைய இயல்பு அல்லது சுத்த ஞானியினுடைய அனுபவம் என்ன என்று கேட்டால் அவர் சொன்னார், அவருடைய நிழல் கீழே படியாது, அவர் நடந்து சென்றால் அவருடைய காலடி பூமியில் படாது என்கின்ற இந்த நூலிலே வருவதற்கு ஒத்ததான ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் வள்ளல் பெருமானை காணுகின்ற போது அவருடைய சாயல் பூமியிலே படாமல் இருந்தது. இவர் விளக்கம் சொல்லி முடித்து அவர் சூரிய வெளிச்சத்தில் நடந்து கொண்டு போகின்ற போது அவருடைய நிழல் பூமியிலே படாததும், அவர் நடந்து போன போது அவருடைய மண் தரையிலே, ஒரு புழுதியான தரையிலே அவர் நடந்து போகின்ற பொழுது அவருடைய கால் பூமியிலே பதியாமல் இருந்ததை கண்டு எல்லோரும் ஆச்சரியமாக பேசி கொண்டிருந்தார்கள் என்கின்ற இந்த சம்பவம் வள்ளல் பெருமான் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டு பல கால் பதிவு செய்யப்பட்டு வந்தது. இப்பொழுதும் பல பேர்கிட்ட அந்த நூல் இருக்கிறது. சரி.
இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான விளக்கம் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது, ஒருவன் கனவிலே தான் கனவுதான் காணுகின்றோம் என்கின்ற அந்த விழிப்பு நிலையை அடைந்த பொழுது அவன் கனவையும் அனுபவிக்கின்றான். இது கனவல்ல, இது உண்மையல்ல என்கின்ற அந்த விழிப்பு நிலையும் இரண்டையும் ஒரு சேர அவன் அனுபவித்து கொண்டிருக்கின்றானே, அவனுடைய அந்த இரண்டையும் அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மைக்கு ஒத்ததானது எது என்று கேட்டால் பிரணவ தேகத்தினுடைய இயல்பு. அது அருளையும் அனுபவிக்கும், மருளாகிய மாயையை அனுபவிக்கும். அந்த வடிவம் ஜீவன் முக்தர்களுக்கும் இருக்கின்ற அந்த ஜீவன் முக்தர்கள் அந்த வடிவானது உலகத்தையும் அனுபவிக்கின்ற விழிப்பு நிலையிலேயே உலகத்தையும் அனுபவிக்கின்றது, அந்த சிவத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய நிழல் பூமியிலே படாது, அவர்கள் நடந்து செல்கின்ற அந்த கால் தடம் பூமியிலே பதியாது. அந்த மாதிரியான தன்மை அந்த பிரணவ தேகத்துக்கும் அந்த பிரணவ தேகத்தை கொண்ட ஜீவன் முக்தர்களுக்கும் இருக்கும் என்கின்ற இந்த கருத்தை கூற வருகின்றார். மீண்டும் ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.